Praise Lord. The great life family சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தேவன் நல்லவர், உண்மை உள்ளவராக இருக்கிறார். தேவனுடைய வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறோம். தேவனுடைய வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறோம். தேவனை நம்புகிற உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கும். உங்க வாழ்க்கை உங்களுக்கு புரோஜனமா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. உங்கள் மூலியமாக உங்கள் குடும்பங்களுக்கு புரோஜனமாக இருக்கும். உங்கள் குடும்பம் இந்த நாட்டிற்கே புரோஜனமாக இருக்கும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த நாடு இந்த உலகத்துக்கே புரோஜனமாக இருக்கும். என்ன கதை சொல்றீங்களான்னு கேட்டா அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. என்னைக்குமே உங்களை நீங்க தாழ்மையை எடை போடாதீங்க, தாழ்மையாக நினைக்காதீங்க, உங்களை குறைச்சு நீங்க மதிப்பிடாதீங்க. ஏன்னா நீங்க வந்து உங்களுடைய எண்ணங்களிலே நீங்க சின்னவர்களாக இருக்கலாம். ஆனால் அது அப்படி அல்ல. உங்களுடைய எண்ணங்களிலே நீங்கள் சின்னவர்களாக இருக்கலாம், ஆனால் அது தேவனுடைய பார்வையில் அப்படி இல்லை. ஏனென்று சொன்னால் உங்களுக்கு எல்லாம் தெரியும்ல, கிதியோன்னு ஒருத்தன் வாழ்றான். அவன்கிட்ட போய் சொல்றாரு கடவுள், பராக்கிரமசாலி அப்படிங்கிறார். உடனே அவன் இருந்துட்டு, நான் பராக்கிரமசாலியா? என் குடும்பம் என் ஊர்லயே ரொம்ப சின்ன குடும்பம், என் குடும்பத்துல நான் ரொம்ப சின்னவன் அப்படின்னு சொல்றான் பாருங்க. இது ரொம்ப நிஜம். தேவனுடைய பார்வையில நீங்க விலையேற பெற்றவர்கள். அதனாலதாங்க ஏசப்பா உங்களுக்காக ரத்தத்தை கொடுத்து உங்களை மீட்டெடுத்திருக்கிறார். ரத்தத்தை கொடுத்து மீட்டெடுத்திருக்கிறார். உங்களுக்காக யுத்தம் எப்படி செஞ்சார்னா, தன்னுடைய முழு ரத்தத்தையும் கொடுத்து உங்களை மீட்டெடுத்திருக்கிறார்னு சொன்னா உங்க மதிப்பு என்னன்னு பாருங்க. உங்களை காசு கொடுத்து பொருள் கொடுத்து உங்களை மீட்டெடுக்க முடியாது. அப்போ தேவனுடைய எண்ணத்தில் நீங்கள் விலையேற பெற்ற பிள்ளைகள், நீங்க தேவனுக்கு ரொம்ப பிரயோஜனமானவர்கள். உங்களை வைத்து தேவன் செய்யக்கூடிய காரியங்கள் பயங்கரமா இருக்கும். ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நியாயாதிபதிகள் 6வது அதிகாரத்துல போடப்பட்டிருக்குல்ல, கிதியோன்ட்டு சொல்றாரு, ஒரே மனுஷனை முறியடிக்கிறத போல நீ மீதியானவர்களை முறியடிப்பாய். இவன் சொல்றான், நான் வந்து என் குடும்பத்திலே ரொம்ப சின்னவன், என் குடும்பம் எங்க ஊர்லயே ரொம்ப சின்ன குடும்பம். பாருங்க, உங்க குடும்பம் சின்னதா இருக்கலாம், இல்ல நீங்க நான் தொட்டதெல்லாம் விளங்க மாட்டேங்குது, நான் தொடுறதெல்லாம் உபயோகம் இல்லாம போயிருது, என்னால ஒரு சரியான பிசினஸ் பண்ண முடியல, சரியான ஊழியம் பண்ண முடியல, சரியா வாழ்க்கையில முன்னேற முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா தயவு செய்து அப்படி நினைக்காதீங்க. நம்பிக்கையோட காத்திருங்கள். நீங்கள் தேவன் மேல் நம்புகிற நம்பிக்கை அது வீண் போகாதுங்க. நான் ஏதோ கதை சொல்லல. அவர் அவர் இருக்கிறவராகவே இருக்கிறார். அவர் உண்மையாலுமே இருக்கிறார். ஏசாயா 40 போடப்பட்டிருக்கு பாருங்க.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலன் அடைந்து கழுகை போல
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலனடைந்து கழுகை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்.
புது பெலனை அடைந்து கழுகை போல எழும்புவார்கள்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் அவர்கள் எழும்புவார்கள், தூங்கிவிட மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் தூங்காமலும் உறங்காமலும் உங்களை ஒருவர் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறாரே, உங்களுக்காக ரத்தம் சிந்தி உங்களை மீட்டெடுத்திருக்கிறாரே. கழுகுகளை போல நீங்க எழும்புவீர்கள், செட்டைகளை அடித்து எழும்புவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். ஏனென்று சொன்னால் உங்களை ஆசீர்வதித்தவர் உங்களுடன் கூட இருக்கிறார். வெறும் வார்த்தையை பேசல. ஏன்னா இங்க மக்களுக்கு எப்படி இருக்குதுன்னா, தேவனுடைய வார்த்தையை பேசுறது போர் அடிக்குது, கஷ்டமா இருக்குது, ஏன் என்டர்டைன்மெண்ட் பத்த மாட்டேங்குது இல்லையா? நான் தேவனிடத்துல ருசி பார்த்து சொல்றேன், தேவனிடத்துல அருமையான என்டர்டைன்மெண்ட் இருக்குது. தேவனுடைய வார்த்தையே என்டர்டைன்மெண்ட் தான்.
ஆமென்.
யதார்த்தமாகவும் மக்களுக்கெல்லாம் புரியும் விதத்துல விடுகதையோட சொல்றார், எடுத்துக்காட்டு சொல்றார், பல கதைகளை சொல்லி இயேசு தேவனுடைய வார்த்தையை போதிக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவரு ரொம்ப ஜாலியானவர் இயேசு. ஆனா மக்களுக்கு அந்த சீக்கிரம் பாருங்க, சீக்கிரத்துல கிடைக்கக்கூடிய உணவு அப்படிங்கிறது இந்த ஃபாஸ்ட் ஃபுட் சொல்றாங்கல்ல, சீக்கிரத்துல கிடைக்கக்கூடிய உணவு அது வந்து உடலுக்கு தீங்கானதா தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஆனா அது வாழ்க்கைக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். தேவனுடைய வார்த்தை ஒருவேளை என்னங்க கடவுள், என்னங்க சாமி, இப்படி எல்லாம் தோணலாம். என்ன கடவுள், என்ன சாமி, என்ன பைபிள், அப்படி கிடையாது. வாழ்க்கையில வாழ்றதுக்கு இன்னைக்கு எத்தனை பேர் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? நான் எவ்வளவு கடன் பிரச்சனை மாட்டி கஷ்டப்பட்டு இருக்கிறேன் தெரியுமா? பல போராட்டங்கள் இந்த உலகத்துல. எப்படி என்ன நடக்குதுன்னு தெரியாது. செருப்பு கடிச்சு செத்தவன் இருக்கிறான், பாம்பு கடிச்சு பொழைச்சவன் இருக்கிறான்னு சொல்லுவாங்க. எதனால என்ன பிரச்சனை வருதுன்னு தெரியாது. அப்படிப்பட்ட உலகங்க இந்த உலகம். உலகத்தில் பிசாசின் வேலைகள் அப்படி இருக்குது. இதுல இருந்தெல்லாம் தப்பிக்கணும்னு சொன்னான், இதுல இருந்தெல்லாம் தப்பிக்க தேவனுடைய கிருபையும் தேவனுடைய வார்த்தையும் தான் பிரயோஜனமாக இருக்கும். ஹல்லேலூயா.
ஆமென்.
அதனால தேவனுடைய காரியம் அப்படிங்கிறது அப்படியே போரான விஷயங்க, அது ரொம்ப தூரமான விஷயங்க அப்படிலாம் கிடையாது. தேவனுடைய விஷயம் என்னங்க, ஆர்வம் இல்லாம இருக்குது, இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்குது.
வாழ்க்கை மேல பிரியம் இருந்ததுன்னா, வாழ்க்கை மேல ஆசை இருந்ததுன்னா இது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வாழ்க்கைய வாழ ஆசைப்படுகிறவர்களுக்கு வாழ்க்கையில பணம் சேர்த்த முடியல, குடும்பத்தை கவனிக்க முடியல, ஜான் நேருனா முளம் சறுக்குது, இப்படி சறுக்கலா இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தேவனே துணையானவர். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவருக்காக காத்திருக்கிறவர்கள், அவருடைய வார்த்தைக்காக காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து செட்டைகளை விரித்து கழுகுகளை போல பறப்பார்கள். ஹல்லேலூயா. அடுத்த வார்த்தை போடப்பட்டிருக்கு பாருங்க. அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள்,
இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
சோர்ந்து போக மாட்டாங்க. இப்படி எடுத்துக்க கூடாது. ஓகே, கடவுளை நம்பிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம அப்படியே சும்மாவே இருந்துடலாம், கடவுள் எது வேணாலும் இல்ல இல்ல, கடவுளை நம்பி நம்ம ஸ்டெப் எடுத்து வைக்கணும். ஒரு 1000 ரூபாய்க்கு பிசினஸ், ஒரு 5000 ரூபாய்க்கு பிசினஸ், இல்ல என்ன முடியுமோ என்ன தெரியுமோ, ஹல்லேலூயா, என்ன முடியுமோ என்ன தெரியுமோ அதை வச்சு மூவ் பண்ணணும்.
ஹல்லேலூயா.
அதான் இப்ப நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டாங்கன்னா நடக்கணும்னு சொல்றாரு. தேவனுடைய வார்த்தையை வச்சு நடக்கணும். அப்புறம் என்ன போடப்பட்டிருக்குது?
ஓடினாலும்
ஓடவும் செய்யணும். ஓடினாலும்
இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
அப்புறம் சோர்ந்து போக மாட்டாங்க. ஹல்லேலூயா. ஓடுற இடத்துல ஓடணும், நடக்கிற இடத்துல நடக்கணும், பேசுற இடத்துல பேசணும், சிந்திக்கிற இடத்துல சிந்திக்கணும், உட்கார்ற இடத்துல உட்காரணும். இப்படி நம்ம செய்ய வேண்டியதை செய்யணுங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான், தேவனை நம்பி இருக்கிறோம், தேவன் எனக்காக ஏதாவது செய்வார் ஏதாவது செய்வார்னு காத்து கொண்டே இருக்கிறார்கள். தேவன் என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கிறோம். தேவன் சிலுவையிலே உயிரை கொடுத்து ரத்தத்தை கொடுத்து தரித்திரமாக இருந்த நம்ம வாழ்க்கையை சரித்திரம் படைக்க செய்ய ஐஸ்வர்யவான்களாக மாற்றிவிட்டார். நம்மளுடைய பாவங்கள் சாபங்கள் எல்லாத்தையும் போக்கி விட்டார். இதற்கு மேல என்ன வேணும்? அப்ப தேவன் அப்படி செய்துட்டாருன்னு சொல்ல வார்த்தையை நம்பி வாழ வேண்டும். தேவனுக்கு இது பிடிக்காதா அதை செய்யக்கூடாது. தேவனுக்கு இது பிடிச்சிருக்கா அதை செய்யணும். தேவன் ஒண்ணு சொல்றாரா அதை மூவ் பண்ணணும். என்ன இருக்குதோ மூவ் பண்ணணும். சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, தாளந்து வைக்கப்பட்ட தாளந்த பயன்படுத்த வேண்டியது அவசியமா இருக்குது. ஒருத்தன் பயன்படுத்தாமையே வச்சிருந்தான், அவனையும் புடுங்கி எவன் பயன்படுத்தினானோ அவனுக்கு கொடுக்கப்பட்டது பாருங்க. அப்ப தேவனுடைய காரியத்துல, தேவனுடைய வார்த்தையில, தேவனுடைய செயல்ல உங்களை உயர்த்துவதே தேவனுடைய நோக்கம். இது நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஆமென்.
உங்களை உயர பறக்க வைப்பது தேவனுடைய நோக்கம். அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஓப்பனா மக்கள் இது ஏற்றுக்கொள்வதில்லை. ஏங்க, நீங்க உங்களை செழிப்பாக வைப்ப தேவனுக்கு பிரியங்க. உங்களை யாரெல்லாம் ஏளனமாக பார்த்தார்களோ, உங்களை யாரெல்லாம் ஒரு மாதிரி பார்த்தார்களோ, உங்களை அவமானப்படுத்தினார்களோ, அவர்களுக்கு முன்பாக உங்களை மேன்மையாக வைக்க பொருளாதாரம் ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இருக்குது. பொருளாதாரத்துல நீங்க உயர்ந்திருந்தாவே எல்லாரும் ஆச்சரியப்படுவார்கள். இன்னைக்கு நேர்மையான வழியில பொருளாதாரத்துல உயர்ந்திருப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமா தெரியுது. ஆனா தேவனுடைய வார்த்தையை நம்பி நம்ம வாழும் பொழுது அது ரொம்ப லேசாக இருக்கும். தேவன் நிச்சயமாக உயர்த்துவார்.
ஆமென்.
அப்ப அப்படி வைக்க தேவன் விரும்புகிறார். அதனாலதான் வார்த்தையை நம்பி வாழ வேண்டியதாக இருக்குது. வார்த்தையை நம்பி நீங்க நடக்க வேண்டியதா இருக்குது, ஓட வேண்டியதா இருக்குது, உட்கார வேண்டியதா இருக்குது, வேதத்துல விதைக்க வேண்டியதா இருக்குது, தேவனிடத்துல தசம பாகங்களையும் காணிக்கையும் சரியா கொடுக்க வேண்டியதா இருக்குது. ஏதோ கடமைக்கு செய்யறங்க அப்படி எல்லாம் இல்லைங்க. தேவனை நம்பி உன் நம்பிக்கை வீண் போகாது, நிச்சயமாய் முடிவுண்டு. அந்த முடிவு நல்லதா இருக்கும்.
ஆமென்.
தேவனை நம்பி நம்ம தேவனுக்காக ஒண்ணு செய்யறதில்ல, இல்ல தேவனுடைய வார்த்தையை நம்பி நம்ம செய்யணும். யாருக்காக? நமக்காக தான். நமக்காக தாங்க, நமக்காக தான். நமக்காக தேவன் என்ன சொல்லியிருக்கிறார்? நமக்காக தான் அவர் அடிக்கப்பட்டார், வாதிக்கப்பட்டார், துன்புறுத்தப்பட்டார். நமக்காக தான் ஜீவனை கொடுத்து நம்மளை மீட்டு கொண்டார். நம்மளை உயர பறக்க வைப்பது தேவனுக்கு பிரியமா இருக்குது. நம்ம உயிரோடு கூட எழுப்பி இருக்கிறார். நம்ம ஒன்னும் தோற்று போனவர்கள் இல்ல, ஜீவனோடு வாழக்கூடிய பிள்ளைகள். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உயர உயர பறக்க வைப்பதுதான் தேவனுக்கு பிரியம். தேவனை நம்பி ஒவ்வொரு காரியத்தையும் ஸ்டெப் எடுத்து வைங்க. உங்கள் பொருளாதாரத்துல உயர்வை தேவன் கொடுப்பார். சின்ன சின்ன பிசினஸ் செய்ய முற்படுங்க. ஊழியங்கள் எப்படிங்க ஊழியம் என்ன இருக்கோ செய்யுங்க. ஒருத்தர் கிடைச்சாலும் ஒருத்தருக்கு உங்கள்ட்ட இருக்கிற தேவனுடைய வார்த்தையை நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க. தேவனுடைய காரியத்தை சொல்லுங்க. அது தேவனுக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன தாளந்து இருந்ததோ அதை பயன்படுத்தினவனதான் கடவுளுக்கு பிடிக்குங்க. ஆமென்.
ஆமென். ஆமென்.
வாங்க, இந்த தேவனுடைய வார்த்தைக்காக ஜெபம் பண்ணிக்கலாம். நல்ல ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நான் இயேசுவின் நாமத்தில்
ஆமென்.
ஆசீர்வதிக்கிறேன். காக்காக்களை போல இல்லப்பா, கழுகுகளை போல செட்டைகளை அடித்து உயர பறப்பார்களாக, உயர பறப்பார்களா. இந்த வார்த்தையை கேட்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் வாழ்க்கையிலும் அற்புதம் அதிசயம் நடக்கட்டும்.
ஆமென்.
சிலுவிலே ஜீவனை கொடுத்து நீர் மீட்டெடுத்திருக்கிறீர். அந்த காரியம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.